தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தொழிலாளர் விரோத சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும், விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத மத்திய அரசை கண்டிப்பது உள்ளிட்ட இருபத்தி ஆறு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தொழிற்சங்கங்கள் நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தை இன்று நடத்தின. திருவள்ளூரில் தொழிற்சங்கத்தினர் சென்னை டு திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் செய்தனர். மறியல் செய்வதற்காக ஏஐடியூசி, தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், சிஐடியு, ஐஎன்டியூசி, எச்எம்எஸ் உள்ளிட்ட தொழிற்சங்கத்தினர் திரண்டனர். மற்ற தொழிற்சங்கத்தினர் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட திமுகவின் தொழிலாளர் முன்னேற்ற சங்க தொழிற்சங்கத்தினர் மட்டும் மறியலில் பங்கேற்காமல் சாலையோரத்தில் ஹாயாக ஓய்வெடுத்தனர். மறியலில் ஈடுபட்ட தொழிற்சங்கத்தினரை போலீசார் கைது செய்து பஸ்ஸில் ஏற்றியபோது தொமுச நிர்வாகிகளும் ஓடி வந்து பஸ்ஸில் ஏறி தானாக வந்து கைதாகினர். வடிவேலு காமெடியைப் போல நாங்களும் மறியல் செய்து கைதாயிட்டோம் என்கிற தோரணையுடன் திமுக தொழிற்சங்கத்தினர் ஏழு எட்டு பேர் மட்டும் பஸ்ஸில் ஏறினர். அவர்களையும் கணக்கில் சேர்த்துக் கொண்ட போலீசார் திருவள்ளூரில் மறியல் செய்த தொழிற்சங்கத்தினர் நாற்பது பேரை கைது செய்ததாக கணக்கெழுதினர். ஆனால் இன்னும் சில திமுகவினர் மறியலை வேடிக்கை பார்த்ததோடு சரி, கைதாகவில்லை என கூறிவிட்டு வீட்டுக்கு கிளம்பினர். திமுக தொழிற்சங்கத்தினரின் இந்த செயலால் மற்ற தொழிற்சங்க நிர்வாகிகள் கடுப்பாகினர். தொழிலாளர்கள், விவசாயிகள் உரிமைக்காக திமுகவினர் போராடும் லட்சணம் இதுதானா என அவர்கள் வேதனை தெரிவித்தனர்.